படகு சவாரினா குட்டீஸ் உங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும்ல? இப்ப இந்த படகு சவாரியில யார் யாரெல்லாம் போறாங்க, அப்புறமா என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா?
அழகிய படகு. தவளை, எலி, கோழிக்குஞ்சு, எறும்பு, வண்டு ஆகிய 5 நண்பர்களும் ஒன்றாக சென்றனர். விரைவில் ஒரு ஓடையை அடைந்தனர். வாங்க குளிக்கலாம் என்று தவளை தண்ணீரில் குதித்தது. எங்களுக்கு நீந்த தெரியாதே என்று மற்ற நான்கும் கவலையுடன் நின்றது. ஏதாவது செய்ய வேண்டும் என்று மற்ற நான்கும் யோசித்தன. யோசனையை பரிமாறிக்கொண்ட நான்கும் செயலில் இறங்கின. கோழிக்குஞ்சு ஒரு இலையை எடுத்து வந்தது. எலி அக்ரூட் ஓடு ஒன்றை எடுத்து வந்தது. எறும்பு ஒரு குச்சி எடுத்து வந்தது. வண்டு நீண்ட நூல் ஒன்றை எடுத்து வந்தது. அனைவரும் சேர்ந்து ஒரு படகை தயாரித்தனர். அதை ஓடையில் தள்ளி சவாரி செய்தனர். தண்ணீருக்கு வெளியே வந்த தவளை அவர்களை பார்த்து கேலி செய்ய நினைத்தது. ஆனால் அவர்களோ படகில் வெகு தூரம் சென்று விட்டனர்.
கோழிக்குஞ்சு படகு செய்ய எந்த பொருளை கொண்டு வந்தது? குச்சி, ஓடு, இலை, காகிதம். இலை. சரியான பதில்.